நாசரேத்துல ஒரு ஸ்கூல் இருக்கு. அவர் பேர். அப்போ கால்ரா நிறைய பேர் வந்து செத்து போயிட்டாங்க, செத்துக்கிட்டு இருந்தாங்க. மர்காசிஸ் அவர் பேர். எல்லாம் செத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பயங்கர கொடிய வியாதி அந்த நேரத்துல, நம்ம கொரோனா வந்துச்சு அந்த மாதிரி. அப்போ அவர் ஒரு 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 காரியம் பண்ணிட்டார் பாருங்க. ஒரு வெளிப்பாடோட ஒரு மனுஷன் பண்ணதை நம்ம ஆ அவர் கொண்டு வந்தார் வெளிப்பாடு, இவர் கொண்டு வந்தார். இல்லைங்க, ஆவியானவர் கொண்டு வந்தாருங்க எல்லா வெளிப்பாடையும். அவர் வந்தார் சபை ஜனங்கிட்ட, டெய்லி திருவிருந்து காலையில இன்ன வரைக்கும் நடக்குது. காலையில டெய்லி திருவிருந்து. இது என்ன ஏற்றுமதியாகி எக்ஸ்போர்ட் ஆகி வெளிநாட்டுல வந்தது இல்லை. சில ஆளை சொல்றோம் வீடியோல, அவரு இந்த திருவிருந்தை பத்தி அவர் தான் வெளிப்பாடு கொடுத்தாரு. அவர் இல்லைங்க, அவருக்குள்ள இருக்கிற ஆவியானவர் கொடுத்தாருங்க. இன்ன வரைக்கும் நடக்காதுங்க, நடக்குதுங்க. நான் கேட்டேன், என்னன்னு கேட்டேன், இன்ன வரைக்கும் அதுக்குன்னு ஆட்கள் வர்றாங்க. டெய்லி திருவிருந்து கொடுக்கப்படும் அந்த சபையில. நம்ம டெய்லி எடுக்கிறது இல்லை, ஏன்னா நம்ம சூழ்நிலைகள்னால நம்ம எடுக்கிறது இல்லை. அதை நான் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணும் நடந்திருக்காதுங்க. அவங்க ஹியூமனிட்டி பவர் எக்ஸ்ட்ரா இருக்கு, ஏன்னா ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அதுவும் ஒரு அற்புதம் தானே. அதை ஏற்றுக்கொள்றது கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறம் அங்க அந்த வியாதினால மரிக்கிறவங்க குறைஞ்சிருக்காங்க. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியல பாருங்க. இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவங்க ஏற்றுக்கொள்ள முடியல. அதுல ஒருத்தர் சொல்றாரு, அது எப்படிங்க அதெல்லாம் வச்சு ஒண்ணும் நடந்திருக்காதுங்க. குருடர்களுக்கு கூட வழிகாட்ட போடுமோ? இருவரும் போய் என்ன போடுவாங்க பள்ளத்துல. சில ஆளுங்க கூட தான் இருக்கிறாங்க இன்ன வரைக்கும், பைபிள கையில வச்சிருக்காங்க. ஆனா மெத்த படிப்பு. என்ன படிப்பு? ஏசு இல்லாதவனா பைபிள் சொல்லியிருக்கு, மூடன்னு சொல்லியிருக்கு, முட்டாள் அப்படின்னு சொல்லியிருக்கு, ஃபூல். இயேசு கிறிஸ்துவ ரட்சிப்பை பெறாதவன அவன் அவனை பிசாசு பிள்ளைன்னு சொல்லுது. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் தகப்பன் சொல்றான், என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும். உங்களுக்கு உதவி செஞ்சிருக்காருங்க தேவன். எப்படி உங்கள் அவிசுவாசம் நீங்கும்படி எப்படி உதவி செஞ்சாருன்னா, ரோமர் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், விசுவாசம் கேள்வினால வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினாலே வரும். உங்க விசு அவிசுவாசத்தை துரத்துறதுக்கு ஒரே வழி விசுவாசமான செய்தியை கேட்பது. எல்லாம் சத்தமா சொல்லுங்க பாப்போம்.